அன்பு தேவனுடைய பிள்ளைய, நம்முடைய ஆவிக்குரியதான ஜீவியத்தை நாம் ஆராய்ந்து பார்க்கிறவர்களாக காணப்பட வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் அனலும் இல்லாமல் குளிரும் இல்லாத வாழ்க்கை நாம் வாழ்கிறவர்களாக நம்ம காணப்படக்கூடாது. அனலும் அனலும் இல்லாமல் குளிரும் இல்லாமல் இருந்தால் நம்முடைய வாழ்க்கை மிகவும் பரிதாபமான ஒரு சூழ்நிலையில் காணப்படும். அதாவது ஆபிரகாமுடைய வீட்டுக்கு தேவதூதர்கள் வராங்க. ஆதியாகமம் பதினெட்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் பார்த்தோன்னா, தேவதூதர்கள் Abraham மம்ரேயின் சமவெளி பூமியில் அவன் குடியிருக்கும் பொழுது அங்கு தேவதூதர்கள் வருகிறாங்க. வந்த பொழுது அவனுடைய வீட்டில் அவங்க என்னென்னா அப்பம் புசித்து சாப்பிட்டு தங்களை பார்த்திங்கன்னா திடப்படுத்தி கொண்டாங்க. ஒரு அவங்களுக்குள்ளார பார்த்திங்கன்னா, அதாவது ஆபிரகாமுடைய வீட்டில் நல்ல ஒரு சமாதானத்தோடு அவங்க என்னென்னா அங்கே தங்கியிருக்கிறாங்க. ஆனால் அதே நேரத்தில் ஆபிரகாமை விட்டு திரும்ப lot துக்கு பத்தொன்பதாம் அதிகாரத்தில் லோத்தினுடைய வீட்டு பக்கம் வராங்க. Sodom gomorrah வை பார்ப்பதற்காக வேண்டி அங்கே வராங்க. lot என்னென்னா, அதாவது ஆபிரகாமுடைய வீட்டில் அவங்க விரும்பி தங்குறாங்க. ஆனால் லோத்தினுடைய கட்டாயத்தின் பேரில் பார்த்திங்கன்னா லோத்தினுடைய வீட்டில் அவங்க தங்கக்கூடியதான ஒரு சூழ்நிலை வருகிறது. lot அவர்களை வற்புறுத்தி அங்கே என்னென்னா தங்க வைக்கிறாரு. அங்கே என்னென்னா அந்த தேவதூதர்களுக்கும் அவர் அங்கேயும் பார்த்திங்கன்னா ஒரு விருந்து பண்ணுறாங்க. Abraham எப்படி பண்ணாரோ அதே மாதிரி லோத்தும் அங்கே என்னென்னா விருந்து பண்ணுறாரு. ஆனால் lot விரும்பு விருந்து பண்ணும் பொழுது அந்த விருந்தில் பார்த்திங்கன்னா புளிப்பில்லா அப்பம் என்று சொல்லப்பட்டிருக்குது. ஆனால் அவன் குடியிருந்தது பார்த்திங்கன்னா Sodom gomorrah வில். இன்றைக்கி அநேகருடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது இன்றைக்கி அப்படி தான் இருக்குது. அதாவது உள்ளார பார்த்திங்கன்னா புளிப்பில்லாத அப்பம் சூழ்நிலையில் தான் இருந்து கொண்டிருக்கிறாங்க. ஆனால் அவங்களுடைய கூடாரம் பார்த்திங்கன்னா Sodom gomorrahவில் போட்டிருக்க போடப்பட்ட நிலைமையில இருக்குது. அதாவது ரெண்டும் கெட்ட நிலைமை. இந்த பக்கமும் பார்த்திங்கன்னா ஆவிக்குரிய ரீதியிலையும் பார்த்தா புளிப்பில்லாத அப்பம் உடையவர்களாக நாங்கள் காணப்படுறோம், ஆண்டவருக்கு பிரியமானவர்களாக இருக்கிறோம், ஆண்டவருக்கு பிரியமானவராக ஜீவிக்கிறோன்ற மாதிரி. ஆனால் நம்மளோட கூடாரம் எந்த இடத்துல போட்டிருக்கோன்றதை ஆண்டவர் எதிர்பார்க்குறாரு. அவன் போட்டிருக்கிறத பார்த்திங்கன்னா Sodom Sodom Gomorrah பட்டணத்தில் பார்த்திங்கன்னா கூடாரத்தை போட்டிருக்கு. அந்த தேவதூதர்கள் பாருங்கள், அவங்க வீதியில் தான் நாங்கள் தங்குவோன்றாங்க. ஆனால் லோத்தினுடைய வற்புறுத்தலின் பேரில் அவனுடைய வீட்டுக்குள்ளார பார்த்திங்கன்னா அவங்க அப்பம் புசித்துட்டு அவங்க படுக்கும் முன்பாகவே பார்த்திங்கன்னா அந்த ஊரில் உள்ள ஜனங்கள் வந்து கதவை தட்டி அங்கே பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஒரு அமக்களமே அந்த இடத்துல உண்டாகிறது, பெரிய ஒரு போராட்டமே. பாருங்கள், எப்படிப்பட்ட இடத்துல கூடாரம் போட்டது நிமித்தமாக வந்ததான பிரச்சனையை பாருங்கள். அவங்களுக்குள்ளார புளிப்பில்லா அப்பம் இருந்துச்சு. ஆனால் கூடாரம் போட்ட இடம் அது சரியில்லாத இடத்துல அவன் போட்டு போட்டிருந்தான். அது நிமித்தமாக ஜனங்கள் எல்லாம் வந்து கதவை தட்டி என்னன்னா அவங்கள நாங்கள் அறிய வேண்டும். பெரியோர் முதல் கிழமை வரைக்கும் பார்த்திங்கன்னா சிறியோர் முதல் கிழமை வரைக்கும் வந்து நான் அவர்களை அறிய வேண்டும் என்று கதவை தட்டி ரொம்ப அது lot துக்கு பெரிய போராட்டமாக தான் இருக்குது. ஆனாலும் என்னென்னா ஜனங்கள் நிமித்தமாக அவர்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் வரக்கூடாது என்பதற்காக lot வெளியே வந்து பேசுகிறான். அவர்களுக்கு எந்த விதமான தீங்கும் நேரிட வேண்டாம், அவர்களுக்கு எதையும் நீங்கள் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா lot ஒரு காரியத்தை சொல்கிறான். என்னுடைய இரண்டு மகள்களை நான் மகள்களையாவது நான் அனுப்புகிறேன், ஆனால் அவர்களை விட்டு விடுங்கள்னு அவன் பாருங்கள். அவன் அந்த இடத்துல அவர்களுக்காக வேண்டி போராடி பேசி கொண்டு இருக்கான். இந்த இடத்துல ஒரு காரியத்தை நம்ம நன்றாக அறிய வேண்டும். lot அதை தான் சம்பாதிக்காத Sodom Gomorrah வை விட்டுவிட மனதில்லை. அதே நேரத்தில் பார்த்தா தன்னுடைய மகள்களையே தான் நேசித்து தான் அவ்வளோ தூரம் செலவு பண்ணி வளர்த்து ஆளாக்குனதான மகள்களையே பார்த்திங்கன்னா அங்கே விட்டு விட அவன் ஆயத்தமாக இருந்தான். Sodom Gomorrah வை விட்டு விட அவனுக்கு அதுக்கு அவன் ஆயத்தமாக இல்லை. சரி இந்த இடத்த விட்டு நம்ம போயிடுவோன்னு. அதே நேரத்தில் பார்த்தா விலையேற பெற்றதாக காணப்படுகிறதான தன்னுடைய மகள்களையே அந்த இடத்துல பார்த்திங்கன்னா விட்டு விடுவதற்கு அவன் ஆயத்தமாக இருந்தான். அன்பு தேவனுடைய பிள்ளைய, அவன் ஒன்றில் என்னென்னா சோதமோட Gomorrah பட்டணத்துக்குள்ளார ஒருவேளை அவன் கூடாரம் போட்டிருந்தா இந்த பிரச்சனையே வந்திருக்காது. ஏன்னா அவர்களோட அவர்களை லோத்தோட குடும்பமும் காணப்பட்டிருக்கும். அதனால யாரும் வந்து இப்படி பிரச்சனை பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனால் ரெண்டும் கெட்ட நிலைமையாக சோதமுக்கு எதிராக அவன் கூடாரம் போட்டு உட்காந்துருந்தான். சோதம்குள்ளாரையும் இல்லை, சோதமுக்கு எதிராக. இன்றைக்கி அன்னையரோட வாழ்க்கையை பார்க்கும் பொழுது அப்படி தான் இருக்குது. ஒன்றில் உலகத்தோட உலகமாகவும் போகிறது கிடையாது. அதே நேரத்தில் ஆவிக்குரிய வாழ்க்கையிலையும் முன்னேறாமல் ஏதோ ஆவிக்குரிய காரியத்திலையும் நான் நன்றாக இருக்கிற மாதிரி வெளியே காம் காண்பித்து கொண்டு இன்றைக்கி அநேகர் அப்படி தான் இருந்து கொண்டிருக்கிறாங்க. அன்பு தேவனுடைய பிள்ளைய, இதெல்லாம் அனலும் இல்லாமல் குளிரும் இல்லாத ஒரு அனுபவம், வெது வெதுப்பான அனுபவம். அதையெல்லாம் ஆண்டவர் வெறுக்கிறாரு, வாந்தி பண்ணி போட்டுருவார். உலக சிற்றின்பங்கள், உலக ஆசாபாசங்கள், அப்படிப்பட்ட காரியத்தில் ஒன்றில் நம்ம போயிடணும். இல்லாட்டி என்னன்னா கர்த்தருக்காண்டி வைராக்கியமாக நம்ம நிற்கணும். ஒன்றில் மம்ரையில் அவன் குடியிருந்திருக்கணும், இல்லாட்டி Sodom Gomorrah பட்டணத்துக்குள்ளார போயிருக்கணும். ரெண்டும் கெட்ட நிலைமையா அவன் பாருங்க நடுவில் Sodom Gomorrah பட்டணத்துக்கு எதிராக கூடாரம் போட்டு தான் உட்காந்துருந்தான். அன்பு தேவனுடைய பிள்ளைய கடைசியில் பாருங்க, மம்ரேல அவங்க தங்கியிருக்கும் பொழுது ஆபிரகாமுக்கு அநேக ரகசியங்களை வெளிப்படுத்துகிறாங்க. அதே லோத்தினுடைய வீட்டில் தங்கியிருக்கும் பொழுது ஒரு காரியத்தையுமே அவங்க எனக்கு வெளிப்படுத்தலை. நாங்கள் அழிக்க போகிறோம், காலையில் சீக்கிரத்தில் கிளம்புன்றாங்க. ஆனால் அது வரைக்கும் கூட பார்த்தீங்கன்னா அவன் lot ஆயத்தமாகவே இல்லை, கிளம்புறதுக்கு அவனுக்கு விருப்பமே இல்லை. கடைசியில் கையை பிடிச்சி இழுத்து கொண்டு போய் ஆபிரகாமுடைய வேண்டுதலை நிமித்தமாக கையை பிடிச்சி இழுத்து கொண்டு போய் வெளியே தள்ளுற தள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துச்சு. அதே நேரத்தில் அந்த எதிராக இருக்கிற மலைக்கு நீ இப்போ ஓடிப்போ, உன் ஜீவன் தப்ப ஓடிப்போ அந்த மலைக்குன்னாரு. ஐயோ என்னால் அங்கே ஓடி போக முடியாது, இங்கே ஒரு பட்டணம் இருக்குது, நான் அதுக்கு போகிறேன்னு போனேன். அங்கே போயும் பார்த்தீங்கன்னா அது நிமித்தமாக அவனுடைய குடும்பமே பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லாமல் ஆயிடுச்சு. அவனுடைய குடும்பம் பாருங்கள் தாறுமாறாக காணப்பட்டுச்சு. அன்பு தேவனுடைய பிள்ளைய, நம்முடைய வாழ்க்கையில் நம்ம எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறோம்? தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறாரு. ஆபிரகாமுக்கு வெளிப்படுத்தப்பட்ட ரகசியங்கள் லோத்துக்கு வெளிப்படுத்தப்படல. அதே நேரத்தில் பாருங்க, லோத்தின் இடத்துல சொல்கிறா, உன்னோட இனஜன பந்துக்கள்லாம் யார் யாரெல்லாம் இங்கே இருக்கிறாங்க அவங்களெல்லாம் கூப்பிடு, எல்லாத்தையுமே எல்லாரையுமே புறப்பட வைன்னு. ஆனால் யாருமே வரவே இல்லை. இன்றைக்கி நம்ம நினைக்கிறோம் இனஜன பந்தெல்லாம் அவங்களோடய சேர்ந்துருந்தா அவங்களையும் நம்ம சேர்த்து நம்ம கூட்டிகிட்டு போயிடுவோம்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் ஒரு காலத்துலேயும் பார்த்திங்கன்னா அவங்க செவி கொடுக்கவே மாட்டாங்க. இப்போ அவங்க செவி கொடுக்காதவங்க அப்போவும் செவி கொடுக்க மாட்டாங்க. நம்ம ஆனால் என்னென்னா அவங்களோட ஒன்றித்துட்டு அநேக காரியங்களில் அவங்களோட இணைஞ்சு அநேக காரியங்களில் அவங்க அவங்களோட அவங்களா பிணைக்கப்பட்டு நம்ம காணப்பட்டு கொண்டிருக்கிறோம். அன்னைக்கு பாருங்கள், noah பேழையை செய்த நூற்றி இருபது வருடமாக செய்துட்டு பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிறேன். அதே நேரத்தில் பாருங்கள், ஒருத்தர் கூட அந்த பேழைக்குள்ளார பிரவேசிக்கலை. அவனுடைய இனஜன பந்துக்கள் இல்லாமல் இருந்திருப்பாங்களா? அவனுடைய சம்பந்திமாரெல்லாம் இல்லாமல் இருந்திருப்பாங்களா? எல்லாரும் இருந்திருப்பாங்க. ஆனால் பாருங்கள், இவனுடைய குடும்பம் மாத்திரமே வந்து உள்ளார போணுச்சு. நம்ம நினைக்கிறோம், இல்லை அவங்களோட சேர்ந்துருந்தோன்னா அவங்களையும் நான் ஆதாயம் பண்ணிடுவேன், கொண்டு போயிடலான்ட்டு நம்மளுடைய ஆவிக்குரியதான ஜீவியத்தை நம்ம கெடுத்து கொண்டு இருக்கிறோம். நம்முடைய ஆவிக்குரியதான ஜீவியத்தில் இருக்கிற பின்மாற்றத்தை நம்ம அறியாதவர்களாக அவங்கள காட்டில நம்ம ஏதோ கொஞ்சம் மேன்மையாக இருக்கிறோன்னு நம்ம நினச்சிட்டு கொண்டு இருக்கிறோம். ஆனால் கர்த்தருக்கு முன்பாக பார்த்திங்கன்னா அவங்கள காட்டிலும் நம்ம பரிதாபமான ஒரு நிலைமையில் இருக்கிறோம். அவங்கனாலும் உலகத்தோட உலகமாக இருக்கிறாங்க. நம்ம என்னென்னா ரெண்டும் கட்டா நிலைமையில் இருந்து கொண்டு இருக்கிறோம். வெது வெதுப்பான ஜீவியம் ஆண்டவருக்கு மிகவும் அருவருப்பான காரியம். வெது வெதுப்பான ஜீவியத்தை ஆண்டவர் பாருங்கள், ஒன்றிலே அனலாறு குளிராறு, ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று தேர்ந்தெடுத்துட்டு போ. ஏன் இப்படி வெது வெதுப்பா? ஆவிக்குரிய ஆவிக்குரியவர்கள் வட்டாரத்தில் ஆவிக்குரியவர் மேலே காண்பித்துக் கொள்கிறது. உலக பிராரமான காரியத்தில் பார்த்திங்கன்னா உலகத்தோட உலகமாக உலகத்தின் நிச்சயம், மாம்சத்தின் பெருமை, இதெல்லாம் நமக்குள்ளே இருந்துக்கிட்டு உலகத்தோட உலகமாக நம்ம இருந்து கொண்டிருக்கிறோம். அன்பு தேவனுடைய பிள்ளை, எல்லாம் தேவன் வெறுக்கிறாரு. நம்முடைய ஆவிக்குரியதான ஜீவியத்தை நம்ம ஆராய்ந்து பார்த்து ஒவ்வொரு நாளும் நம்ம ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். மற்றவர்களுக்காக வேண்டி நம்ம ஓடக்கூடாது.
நமக்கு வைத்த லக்கை நம்ம அடைகிறதுக்கு நம்ம பொறுமையோடு நமக்கு நியமித்த ஓட்டத்தில் பொறுமையோடு ஓடி நம்ம அந்த லக்கை நம்ம அடைகிறவர்களாக காணப்படும். இதுக்காக வேண்டி உலகத்தில் பெருசாக நான் ஆதாயம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நம்முடைய ஜீவனை நம்ம அழித்து போட்டுறக்கூடாது. பாருங்கள், அவ்வளோ தூரம் எல்லாமே இருந்துச்சு, புளிப்பில்லா அப்பம் இருந்துச்சு. அதே நேரத்தில் அங்கே நடக்கிற Sodom Gomorrah வில் நடக்கிற காரியத்தெல்லாம் கண்டு அவன் இருதயத்தில் பாதிக்கப்பட்டவனாக தான் காணப்பட்டு கொண்டு தான். ஆனாலும் அதை விட்டு வெளியே வர முடியல அவனால். அவ்வளோ தூரம் துரிதப்படுத்துகிறார்கள் தேவதூதர்கள். அவனை அங்கேருந்து அந்த அழிவுலேருந்து காப்பாற்றுவதற்காக துரிதப்படுத்துகிறாங்க. அப்படி இருந்தும் அவன் பாருங்க, அவனால் வெளியில் வர முடியல. அவனோட மனைவி பின்னிட்டு பார்த்து உப்பு துண்ணா மாதிரி. எல்லாவற்றுக்கும் மேலாக Sodom Gomorrah பட்டணம் அவனுக்கு நல்ல செழிப்புள்ளதாக தான் காணப்பட்டுச்சு. அவனுடைய மிருக ஜீவன்களுக்கெல்லாம் ஏற்ற பட்டணமாக காணப்பட்டுச்சு. ஆனால் Sodom Gomorrah விலேருந்து வரும் பொழுது அவன் என்னத்தை கொண்டு வந்தான்? ஒன்றுமே இல்லாமல் தான் வெளியில் வந்தான். அன்பு தேவனுடைய பிள்ளையை நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம், ஏதோ இது மாதிரி இருந்தோன்னா நமக்கு நல்லா வசதியாக இருக்குது, எல்லாமே நமக்கு கிடைக்கும், எல்லாம் பரிபூர்ணமாக இருக்கும்னு. ஆனால் Sodom Gomorrah பட்டணத்துலேருந்து அவனோட கையை பிடிச்சிட்டு வந்து வெளியே விட்றாங்கன்னா அவன் என்னத்தை தூக்கிட்டு வந்தான்? வெறுமையாக தான் வெளியில் வந்திருக்கணும். அன்பு தேவனுடைய பிள்ளையை, இதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் எச்சரிப்பு. ஆண்டவர் அதுக்காக தான் எழுதி வச்சிருக்கிறார். நம்முடைய ஜீவியத்தை நம்ம ஆராய்ந்து பார்ப்போம். ஏதோ தேவதூதர்கள் வந்துட்டானோன்னா உடனே நம்ம ஒரு பெரிய பரிசுத்தவான் என்று நம்ம திருப்திப்படுத்தி கொள்ள முடியாது. ஆனால் அந்த தேவதூதருடைய நிலைமையை பாருங்கள், எவ்வளோ தேவதூதர்கள் கூட நிம்மதியாக அங்கே இருக்க முடியல அவனுடைய வீட்டுக்குள்ளார. இன்றைக்கி நம்ம அநேக நேரம் ஜெபம் பண்ணுறோம், நமக்காக வேண்டிய ஆண்டவர் கிரியை செய்கிறாரு, தேவதூதர்களே வராரு. ஆனால் நிம்மதியாக நம்ம நம்ம வீட்டுக்குள்ளார அவங்களால பிரவேசிக்க முடியல. அநேக காரியங்கள் தடுக்குது. காரணம் என்னென்னா, உலக காரியமும் இருக்குது, அதே நேரத்தில் ஆவிக்குரிய காரியமும் இருக்குது. ரெண்டு காரியமும் இருக்கிறனால ஆண்டவர் கிரியை செய்ய முடியல. நம்ம அதை என்னைக்காச்சும் நம்ம சிந்தித்து பார்க்கிறோமா? அன்பு தேவனுடைய பிள்ளைய நம்முடைய வாழ்க்கையில் நம்ம சிந்தித்து பார்ப்போம். அப்படிப்பட்டதான பலனை தேவன் நமக்கு தரணும். எவ்வளவு நாள் ஆனாலும் நமக்கு உலகம் பாத்திரமாகவே நமக்கு இருக்காது. அவர்களுக்கு உலகம் பாத்திரமாக இருக்கவில்லைன்னு தான் வேதவசனமே இருக்குது. நம்ம நினைக்கிறோம் உலகம்லாம் நமக்கு பாத்திரமாக இருக்கும், உற்றார் உறவினர்லாம் ரட்சிக்கப்படாதவங்களாம் நமக்கு பாத்திரமாக இருப்பாங்க, அவங்க எல்லா காரியத்திலும் நமக்கு வந்து நிற்பாங்க, நமக்கு உதவி செய்வாங்கன்னு. ஆண்டவரை தவிர நமக்கு யாருமே உதவி கிடையாது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தை விட்டு போவதற்கு முன்பாக அவர் சொன்னார், நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன் என்று சொன்னார். அவர் நம்மை திக்கற்றவர்களாக விடாத தேவன், அவர் கரம் பிடித்து நடத்துகிற தேவன். இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களில் நம்முடைய தேவன். அவர் மரண பரியந்த வழி நடத்துகிற ஒரு தேவன் உண்டென்றா அவர் மாத்திரமே தான். இந்த உலகத்தில் உள்ளவங்களாம் அதுக்கு இடையிலேயே பிரிஞ்சிருவாங்க நம்மளை கண்டு.
நம்ம நினைக்கிறோம் தாய் இருக்கிறாங்க, தகப்பன் இருக்கிறாங்க, உற்றார் உறவினர் இருக்கிறாங்க, இனஜன வந்திருக்கிறாங்க, எல்லாம் வந்து நம்மளை தாங்கி அப்படி தூக்கி நிறுத்திடுவாங்கன்னு நம்ம நினைக்கிறோம். அன்பு தேவனுடைய பிள்ளைய, அது தப்பான கணக்கு. ஆண்டவர் உன்னை தனியாக அழைத்தாருன்னா தனியாக கொண்டு வந்து உன்னை ஆசீர்வதிப்பதற்காக தான் அழைத்து கொண்டிருக்கிறாரு. எப்போ ஆப ஆபிரகாமை விட்டு lot எப்போ பிரிந்தாரோ அதுக்கப்புறம் தான் ஆபிரகாமே ஆசீர்வதிக்கப்பட்டார். அது வரைக்கும் abraham ஆசீர்வதிக்கப்பட முடியவே இல்லை. எவ்வளோ பலி செலுத்தினார், அநேக காரியங்கள்லாம் பண்ணார். ஆனால் abraham ஆசீர்வதிக்கப்படல, lot கூடவே இருந்தவர். அன்பு தேவனுடைய பிள்ளைய, நம்ம நினைக்கிற இரவு வேளையில் நீங்கள் தேவனை இருக்க பிடித்துக் கொள்ளுங்க, தேவனுக்கு உங்களை ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, உம்மை தவிர யாரும் எனக்கு கிடையாது, நீர் மாத்திரமே என்னோடய வாழ்க்கையில் இருந்தால் போதும், வேறு எந்த காரியமும் என்னோட வாழ்க்கையில் இருந்தாலும் சரி இல்லைன்னாலும் பரவாயில்ல, நீர் மாத்திரம் என்னோடய வாழ்க்கையில் இருந்தால் போதும், எந்த காரியத்தையும் என்னால் ஜெயங்கொள்ள முடியும். நீர் என்னோடு கூட இருந்தால் நான் ஒரு மதிலை தாண்டுவேன் என்று சொல்லப்பட்டிருக்கு. அன்பு தேவனுடைய பிள்ளையே, அதே நேரத்தில் உற்றார் உறவினர் இருந்தால் மதிலை தாண்ட முடியுமா? அப்படியா வேதாசனம் சொல்லப்பட்டிருக்கு. ஆண்டவர் கூட இருந்தால் ஒரு சேனைக்குள்ளேயே பாய்ந்து போக முடியும். ஆண்டவர் கரத்தில் ஒப்புடுங்க. யெகோவா தேவன் நீர் மாத்திரம் போதும் என்று சொல்லுங்க.